ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க ரெண்டு பேரும் டிராயிங். சுகாஸ் என்னென்ன வரைஞ்சிருக்கிற?
உச்சிகா சாசுகே.
சத்தமா சொல்லு.
Uchiha Sasuke, Uchiha Obito, paint, இந்த பிளேடு, குணாய்.
படிப்பு சம்மந்தமாக எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து கார்ட்டூன். நீ இது வந்து சுகாஸ் வரைஞ்சது ஆராதனை வரையில். Watermelon, beetroot, pomegranate, banana, mango, orange.
இது இது.
இங்கே வருங்க ஆராதனா தலையில் மல்லிகைப்பூ சூடியாச்சு. இங்கே திரும்ப. ஐயோ, இன்னைக்கு வேற எக்ஸ்பிரஸ் ஆட்டம் ரெடியான வேண்டியதாக இருந்துச்சு இன்னைக்கு. ஏன் இந்த முடியெல்லாம் களைஞ்சு வந்துடும். இதெல்லாம் எத்த மாட்டேங்குது. சடை அவுக்கக்கூடாது. வீட்டுக்கு வரும்போது இங்கே வேறு ஆராதனை குட்டி, இங்கே பாரு, இங்கே வேறு அன்னை பாரு. வீட்டுக்கு வரும்போது அப்படியே இருக்கும் பூவெல்லாம். கலசின்னு அடி உழுகு. இங்கே வா, இங்கே வா, ஒரு நிமிஷம் இங்கே வா, இங்கே வா, ஒரே நிமிஷம். ஜடையை டைட் பண்ணிடுறோங்க. பாரு, இப்படியெல்லாம் பண்ணினா பூ உழுகுது பார்த்தியா? நீ நேரம் இல்லைங்க சொல்கிறேன். இங்கே வாங்க, திரும்ப திரும்ப, சரி திரும்ப திரும்ப. அங்கே வர அண்ணன் பாரு. இரு சுகாஸ் எப்படி தூங்கிட்டு வருது ஆராதனா? முன்னாடி சீட்டில் கை வச்சா. ஐயர் குடுமி, பாட்டி பாட்டி குடுமி. ஐயோ எப்படி இழைச்சி போச்சு பாரு. இந்த ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது டைட்டாக இருந்துச்சு, பத்தாத ட்ரெஸ்ஸுன்னு பேசிகிட்டு இருந்தேன். இப்போ இதுவே லூஸாக இருக்குது. பெல்ட்டு, அந்த பெல்ட்டு தொலைஞ்சிருச்சு. ரோட்டுக்கு வந்து இப்படி ஆட்டம் கட்டுறதுக்கு தான் வேண்டாங்கிறது. அந்த சைடு இந்த சைடு போனால் இங்கே டரனில் டக்குன்னு வண்டி வந்துடும். அவசர அவசரமாக சாப்பிட்டாங்க, இப்போ பார்த்தா வண்டி காணோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்காக வந்திருக்கோம் மில்லுக்கு. நான் பேசுறது காசு உங்களுக்கு கேட்குது இல்லையான்னு தெரியல. மிஷின் ஓடிட்டு இருக்குது.
என்ன பேசுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க ஆராதனா குட்டி வந்து டிஃப்ரெண்ட்டு. ரெண்டு ஜடை போட்டு ரெண்டு ரோஸ் வச்சு கொலுசு வேற போட்டு, அண்ணன் சொன்னதுனால கொலுசு போட்டாங்க. பூ கீழே உழுக்காட்டிடாதம்மா.
டைகருக்கும் போடலாம் சொல்லுவாங்க.
கொலுசே ஓட மாட்டாங்க, கழட்டி கழட்டி வச்சிருவாங்க. எங்கேயாவது போகிறனா மட்டும் போட்டு அப்போவே வந்து கழட்டிடுவாங்க. இன்றைக்கி தான் அதிசயமாக போட்டிருக்காங்க. அந்த கொலுசு பத்தாமையே போயிரும் போல இருக்குது, போடாமல் வச்சு வச்சு. ஆராதனா குட்டி டைகருக்கு போட்டுருவோம் அப்புறம் இல்லைன்னா. ரெண்டு ஜடை எப்படி இருக்குது? டிஃப்ரெண்ட்டாக தெரியுது ஃபேஸ். இது பக்கத்து வீட்டுக்காரங்க போட்டு விட்டாங்க நேற்று, அதனால நான் ட்ரை பண்ணேன். இல்லைன்னா நான் ட்ரை பண்ணியிருக்க மாட்டேன், ஒரே ஜடை தான் போட்டிருப்பேன். தீபிகா அவங்க அம்மா போட்டு விட்டுருந்துச்சு இல்லை குடுமியாட்ட, அதனால போட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஏன் சுகாஸ், முடி வளர்ந்துருச்சுல கொஞ்சம், அதனால எத்துது. இன்றைக்கி வந்து தோசை, இட்லி, நிலக்கடலை சட்னி, தக்காளி குழம்பு அவங்க அப்பா செஞ்சாச்சு. ஐயோ எப்படி வந்துச்சா ஃபேஸ் கட்ட? இப்போ என்னமோ வித்த காட்டினியே. வந்து நேரமாக கிளம்பிட்டாங்க. பாய், அப்புறம் வரேன். எப்படி என்ன சொன்ன? அதான் நான் போயிட்டு ஈவினிங் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போ. ஆராதனா குட்டி வேறு இன்னைக்கு. ஏன் அந்த சைடு போகாதீங்க, வண்டி வர ரோட்டுக்கு போகாதீங்க எப்பவுமே. அங்கே போய் முள்ளுக்குள் நிற்கிறதுக்கு இந்த சைடே நிற்கிறது. எங்கள் வீட்டை சுற்றி வீடு இல்லையா இல்லையா நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி இருக்குது, இந்த சைடில் இருக்குது, முன்னாடி மட்டும் இல்லை. அதனால் வீடியோவில் இதுவே மேக்ஸிமம் காட்டுறதுனால உங்களுக்கு வீடே இல்லாத மாதிரி தெரியும் போல இருக்குது. எங்கள் தாத்தாவோட வீடு பாருங்க, இதுதான் எங்கள் பரம்பரை சொத்து பார்த்துக்குங்க. இந்த தென்னை மரம் குட்டிச்சவர்.